போட்டோம்.
என்ன இவ்வளோ கேப்பு?
வரும். மாற்றி வச்சிட்டாங்க சங்கம்பட்டியை. இது வளர்த்தலையில் ஓடுங்க சங்கம்பட்டி. ஐயா போட்டோம்.
பைக் வண்டி போலீஸ் இவங்களை தவிர யாரும் உள்ள வராதீங்க. மீறி வந்தீங்கன்னா தங்கள் வாகனங்களை பறிமுதல் செய்து கொள்ளப்படும் என்பதை தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ராமநாதபுரம் மாவட்ட சண்டை விதிமுறைக்கு உட்பட்டு இருக்கிறேன். ராம போட்ட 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 ஆ சவுண்டை கேட்டு விடுகிறேன். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி வட்டம் இருமேல கிராம மகன் நீலாங்கரை சந்தனக்குடி ஒரு திருவிழாவை முன்னிட்டார்.
போட்டோம் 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 போட்டு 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 போட்டு. ஆத்தாடி
அங்க பாருங்க, காலை நேர பொழுது கண்ணுக்கு இனிமையான காட்சிதான், கண்ணுக்கு இனிமையான காட்சிதான். பன்னிரண்டு கோடி காலையிலும் அனல் பறக்க, பன்னிரண்டு கோடி காலையிலும் அனல் பறக்க வந்துருக்கீங்க, அனல் பறக்க.
ஆத்தாடி.
பன்னிரண்டு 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 கோடி காலை போட்டு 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 வந்துருக்க. வாங்க. அண்ணே மைக்கடி கொஞ்சம் பையப்பட பையப்பட பஸ் ஓட்டி பஸ் நிப்பாட்டிங்க. நின்றுட்டு அப்படி போன ஓடி ஓட்டுங்க. வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். மணிக்கலா வைப்பார் வரகன் கொண்டாடங்கள் கேட்டாய். கொஞ்சம் வெளியே அதே வெளியே ஒரு மீடியமான சோழ இருக்குனே வண்டிய ரொம்ப வயிறு போகலாம். கண்ணுக்கு இளமையான காட்சி. பன்னிரெண்டு கோடி காலையில் ஒண்ணுக்கு பன்னிரெண்டு கோடி காலையில் ஒண்ணுக்கு வருதுடா. மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா ஆத்தோடு உக்கிரபாண்டிய தேவரா சுத்தினத்தா முத்தா வைப்பார் ராஜாவா மறவர் கருதல் குளம் லட்சுமியா பாண்டியனா மறவர் கருதல் குளம் பாண்டியா ஆத்தோடு ராஜலிங்கமா அரியராகி செல்வமா. பன்னிரண்டு கோடி காலைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டான். உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பூர் உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியர் மங்கனார். மாடு விரசு மட்டும்தான் ஓட்டுனா சாக வரக்கூடாது. மாடு விரசு மட்டும்தான் ஓட்டுற போட்டா மைக்காம சொல்றேன்.
போட்டோம்.
வைப்பார் ராசாவா ஆப்பூர் தேவரா வைப்பா ராஜாவா ஆப்பூர் உக்ரவாண்டி தேவரா வைப்பா ராஜாவா ஆப்பூர் உக்ரவாண்டி தேவரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராம்நாயக்கர் நினைவாக மன்னிக்கலாம் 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 வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற வைப்ப ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது உக்ரவாண்டிய தேவர் ஆப்பூர் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அருள் மங்களா. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் உக்ரவாண்டிய தேவர். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிதுரை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரங்குடி மூன்றாவது சித்திரங்குடியா.
போட்டேன் போட்டேன் போட்டேன்
நான்காவது ஐந்தாவது இடத்தினை விடுப்பதற்கு பொன் சூர்யா விஜயகுமார் வெடிக்கல் சண்முகா புறமா நொண்டி கருப்பண சாமி துணை வடபேசி அம்மன் துணை வடக்கிருப்பின் மரபு மரபல் கருதலுக்குள்ளார்.
போட்டேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் உள்ள வளையங்கள் வளையங்கள் அருள்தேவர் ஆட்சியாளர் முத்து நினைவாக லட்சுதாசி ஆவுடையார் கோவில் ஆவுடையார் கோவில் ஆவுடையார் கோவில். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்ல சேவருக்கு வேப்பாங்குளம் வேப்பாங்குளம். கடுமையான போராட்டம்.
வைப்பாங்க.
வைப்பார் ராஜாவா மறவர் கருதல் தான் தாண்டியா ஆப்பூர் உக்ரவாண்டி தேவரா மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா மறவர் கருதல் குளம் தாண்டியா சொத்து நத்த முத்தா.
ஓகே.
யாரு நிக்கிற ஓட்டாளி கவனத்துக்கு யாரு நிக்கிற ஓட்டாளி கவனத்துக்கு யாரு நிக்கிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் சொக்கரசன் கோட்டாய். முதலாவது
போட்டு போட்டு அது அப்படியே கடைசியில் புரிஞ்சுக்கிட்டு வந்துடுறாரு கருப்பு. போட்டுமியா போட்டுமியா போட்டுமியா. போட்டேன் போட்டேன் போட்டேன். ரொம்ப கூடாது. போட்டு போட்டுங்க.
உதயகுமார் மெடிக்கல். ராஜாவா மரபர் கருதலுக்குள்ள பாண்டியா, மரபர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, மரபர் கருதலுக்குள்ள லட்சுமண பாண்டியனா. ஐந்தாவது ஒன்றிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம் வேப்பங்குளம். ஆறாவது ஏழாவது எட்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்தில் விரும்பிய சேர்த்துடா ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் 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 வைப்பார் மரவன் கொக்கரசன் கோட்டை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா துணை சாரதி. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிரகுல கோவிந்தத்தவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருசலுக்குள்ள பாண்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெருமையை சேர்த்திடா பொன் சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருசலுக்குளம் கருப்புத்துறாய். மூன்றாம் நான்காவது வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் திருமலை மருகாபுரம் உள்ள வளையவயல் அறுபத்தி அவர் மாட்டியாவல் முத்து நினைவாக லட்சுகாட்சி ஆவுடையார் கோவில் ஆவுடையார் கோவில்.
போட்டோம் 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 போட்டு போட்டு போட்டோம். ஏய் லேட் அட்வான்ஸடா.
பைக் ஓர மாடு வருது, மாடு மேல வந்து மாடு வண்டி ஓடும் பைக் ஓரம் எடுக்கா. புதுக்கோட்டை மாவட்டம் திருமலை மருகாயமுள்ள அறுபத்தி அவர் வளையவயல் மாட்டியாவல் முத்து நினைவாக லட்சுகாட்சி ஆவுடையார் கோவில். வேண்டி கருப்புற சாமிதுரை மலைப்பேற்றி அம்மன் துணை வடக்கத்தில் வடக்கத்தில் மரவர் மரவர் கருத்தில் ஓட்டி வருகின்ற சாரதி லட்சுமண பாண்டிய துணைச்சாரதியார். கடுமையான போராட்டம். வைப்பார் ராஜாவா, மரபர் கருவுக்குள்ள பாண்டியா, மரபர் கருவுக்குள்ள கருப்பு துறையா, மரபர் கருவுக்குள்ள லட்சுமண பாண்டியா, துணைச்சாரதி ராஜாவா, துணைச்சாரதி ருதிரா, துணைச்சாரதி சேதுபதியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்பது ஜோடி காலையில் நான்கு ஜோடி காலையில் தனியா. வைப்பார் வைப்பார் கொக்கரசன் கோட்டையா? கடுமையான போராட்டம். வைப்பார் கொக்கரசன் கோட்டையா, சித்திர குடியா, சண்முகா புறமா, வளையவர்கள் ஆவடியார் கோவில் வளையவர்கள் மரபர் கருதல் குள்ளமா எங்க பாப்பா மரபர் கருதல் குள்ளம் பாண்டியா, மரபர் கருதல் குள்ள கருப்பு துறையா, மரபர் கருதல் குள்ள லட்சுமண பாண்டியனா.
ஓட்டியா ஓட்டியா
வைப்பார் ராஜா.
ஓட்டா.
வைப்பார் வாரதன் கொங்கரசு கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
ஆ
இரண்டாவதாக குல சாமிகள் கோவிந்த தேவர் நினைவாக கொஞ்சம் கையப்பட குல சாமிகள் கோவிந்த தேவர் நினைவாக ஆசியார் சுப்பிரமணியா ஓட்டி வருகிற சாரதி மாறவர் கருதல் பாண்டி துணை சாரதி வேறுபதியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பொற்சூர்யா விஜயகுமார் மெடிக்கல் சண்முகாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் கருதல் குளம் கருப்புத்துறாய். நான்காவது வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் பழையவயல் அறுபத்தி அவர் அறுபத்தி அவர் மாட்டிரா மாட்டிராபாதி முத்து நினைவாக லெட்டுகாசி ஆவுடையார் கோபியார். அதை எழுதுகிறோம் எழுதுகளை விடுதலே எழுத காட்டமா இந்த பிள்ளை கொஞ்சம் விடுறேன், ஏத்து விடுறேன், ஏத்து விடுறது அவ்வளவுதானே. போட்டு மாறு கட்டுரு, மாறு கட்டுங்க, மாறு கட்டுங்க. வைப்பார் ராஜாவும் மறவர் கருதல் குளம் பாண்டியா, மறவர் கருதல் குளம் கருப்பு துறையா, மறவர் கருதல் குளம் எட்டுமுடா பாண்டியனா சொத்து நட்டம் முத்தா. ஐந்தாவது
போட்டு போட்டு போயிரு போயிரு போயிரு. வேத்தார் வேத்தார் தாட்டுறா சல்லுட்டு தாட்டை திட்டிறியா? சரி ஆ சரி மாப்பிள்ள ரெடியா இருயா? ஓட்டு நல்லா இருக்கும். வா ஓடியா ஓடியா ஓடியா. போட்டு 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 ஆஹா ஆஹா போட்டுமியா சல்லுன்னு போயா வீட்டை ஆன் அடிச்சுக்க போச்சுடா. நேருக்கு நேரம் முட்டிச்சிட்டான். போச்சு போச்சு. ஆத்தாடி அவர் ரிவென்ஸ் எடுத்துக்கிட்டே போயிடா. போட்டு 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 ரிவென்ஸ் எடுத்துக்கிட்டான். போயிரு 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 போயிரு. போட்டு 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 ஓடி கேப் ஓடி இருக்கோம்.
திறமைக்கு மட்டும்தான் பரிசு, விரசு மட்டும் ஓட்டுதான்.
ஓடி கேப் உள்ள இருக்குது. ஓடி அப்படியே
கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா, கோட்டைக்கு பெருமையை சேர்த்திடவா?
போட்டு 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 கொஞ்சம் ஓட்டிக்க
வைப்பார் ராஜாவா மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா, துணை சார்ந்த கஜாவா துணை சார்ந்த சேதுபதியா? அருமையான ஓட்டு, விரசு மட்டும் ஓட்டுங்க.
மாப்பிள.
காயில இறங்காதீங்க, விரசு மட்டும் ஓட்டுங்க. மாடே மறந்துடக்கூடாது. நல்லபடியா ஓட்டுங்க, மாடை மறந்துடாதீங்க, நல்லபடியா மட்டும் ஓட்டி கொடுங்க. முதலிடத்தினை பிடிப்பதற்கு ஆட்சியார் சித்திரை முடிய ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலம் வைப்பாரா? சித்திரை முடிய வைப்பாரா? வைப்பார் ராஜாவா மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா, துணை சாரதி கஜாவா துணை சாரதி சேதுபதியா? எங்க பாப்பா? மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவருக்கு வேப்பம் குலமா புதுக்கோட்டை மாவட்ட திருமய வரலாறு முல்லா வளைய வயல் அறுபத்தி மாட்டு வியாபாரி மாட்டு வியாபாரி முத்து நினைவாக லட்சுராட்சி ஆவுடையார் கோவியார் தொண்டி கருப்பண சாமுத்திரை வனப்பேச்சி அம்மன் துணை வனப்பேச்சிக்கு மறவர் கருதல் பிள்ளார் லட்சுமண பாண்டியன சொத்தினத்த முத்தா மூணாவது நாலாவதுக்கு ரிசல்ட்டே சொல்ல முடியலையா?
போட்டோம் போட்டோம் போட்டோம். அப்படியே அப்படியே ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு
முதலாவது கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மணிக்கலா வைப்பார் பதினெட்டாம் படி கருப்புசாமி பிள்ளாய் ஓட்டு வருகின்ற சாரதி வைப்பார் ராஜ்.
நிப்பாட்டிக்க. கருப்பர் மாட்டு காமிச்சு அப்படியே போய்க்கிறோம். இங்க வா.
யாரு?
ஐயா சுதீரு போட்டு இடத்து மாடு சொந்த மாடா வாங்க பாரு எப்படி நடக்கு. போட்டு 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 ஏண்டா நம்ம போ போ, முன்னாடி போ, ஒரு போட்டு இல்லை வந்து போ. ஆ விடு விடு விடு, போட்டு. அங்கே ஓட்டு நல்லா இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விரும்பி சேர்த்திட நல்லமா நினைவாக வல்லசேகர் கே வேப்பம்பியா ஓட்டி வருகின்ற சாரதி சுற்றுலாத்தம் வெற்றியா.
சொல்லிட்டு விடுறாங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் திருமய வருகாரியுள்ளா வளையவயல் வளையவயல் அருள்சேகர் மாற்றியாளர் முத்து நினைவாக லட்சுகாசி ஆவுடையார் கொள்கிறார்.
ஆ
மனக்கிருத்திக்கு மறவர் கார்கல் குளம் மறவர் கார்கல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கார்கல் குளம் லட்சுமண வாட்டியல் துணை சாரதி என்கிறார். நாலாவது வர மாடு அண்ணனு தம்பி மாடு ஓட்டுறாங்க. நாலாவது வர மாடு அண்ணனு தம்பி மாடு ஓட்டுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டான். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வலுப்பார் வரதன் கொக்கராசன் கோட்டாய் ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா துணை சாரதி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குல சாமிகளுடைய கோவிந்த தேவர் நினைவாக ஆசியார் சித்திரங்குடி சித்திரங்குடியா ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசில் பாண்டி துணை சாரதி செய்தியா. முதலிடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொடி எடுத்தவரோடு ரெண்டு பேருமே வச்சு ஓட்டுறது அருமையான ஓட்டு, மாத்தி மாத்தி வர்றது மட்டும்தான் ஓட்டுறாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா பதினெட்டாம் படி கருப்பசாமி கூட ராம்நாயக்கர் நினைவாக மடிக்கலாம் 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 வைப்பான். பாரதர் பொக்கரசர் கோட்டை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா கோட்டா.
ரைட், நல்லா போட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் குல சாமிதுரை கோவிந்த சேகர் நினைவாக ஆசியார் ஓட்டி வருகின்ற சாரதி பாரதர் கருதலுக்குள்ள பாண்டி துணை
ஆ அப்படியே வந்து போ. போட்டு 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 அப்படியே போட்டு.
இந்த காத்திரத்திற்கு மூணாவது நாலாவது இடத்துல இருப்பதற்கு நல்ல நினைவாக நல்லுத்தவருக்கு பாண்டியா ஒரு மூன்று நினைவாக லட்சுமண
போட்டா போட்டு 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 போட்டு
மூணாவது நாலாவது வருது கத்தலாம், முதல் வருது கத்தல, மூணாவது நாலாவது வருது கத்தலாம். மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா வைப்பார் ராஜாவா? மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா வைப்பார் ராஜாவா? வைப்பார சித்திரக்குடியா? வைப்பார சித்திரக்குடியா? வைப்பார சித்திரக்குடியா? மூத்த சாரதியா இளம் சாரதியா? களம் பலம் கண்ட வேலையா? களம் கால துடிக்கு வேட்டையா? எங்க வைப்பா? அனுபவம் மிக்க சாரதியா, அனுபவம் கொண்ட சாரதியா? அருமையான ஓட்டு, வெரசு மட்டும் ஓட்டுன வெரசு திறமைக்கு மட்டும்தான் பரிசா. முதலாவது சித்திரங்குடிய வைப்பாரா? சித்திரங்குடிய வைப்பாரா? சித்திரங்குடிய வைப்பாரா? வெரசு மட்டும் ஓட்டுங்க. சித்திரங்குடிய வைப்பாரா? சித்திரங்குடிய வைப்பாரா? சேதுபதி மன்னன் கோட்டைக்கு பெருமையை சேர்க்கவா? பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமையை சேர்க்கவா?
வளர்த்து குறையுது.
சித்திரங்குடிய வைப்பாரா? சித்திரங்குடிய வெரசு வெரசு மட்டும் அடிக்க மாடா இருக்காதியா? செல்லப்படியா நல்லபடியா ஓட்டியா. சித்திரங்குடிய வைப்பாரா? சித்திரங்குடிய வைப்பாரா? கஜா கஜா வெரசு மட்டும் அடிக்கா. போட்டு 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 போட்டு. சித்திரங்குடியா சித்திரங்குடியா வைப்பாரா? குடி எடுத்தது ரிசல்ட்டே சொல்ல முடியல. ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? பாண்டிய ராஜாவா? பாண்டிய ராஜாவா? சேதுபதியா கஜாவா? அருமையான ஓட்டு, வெரசு மட்டும் வெரசு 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 மட்டும் ஓட்டுக்கா. அருமையான ஓட்டு, செல்ல பிள்ளையா சூப்பரா ஓட்டுக்கா. எங்க வாப்பா அண்ணல் பறக்க காலை நேர பொழுதுல அண்ணல் பறக்க அருமையான எல்கை ஓட்டுனேன். எல்கை ஓட்டு இன்னுமே தான் விறுவிறுப்பா இருக்கா. ரசிகர்கள் கண்களுக்கு விருந்தாக எல்கை ஓட்டு இன்னும் விறுவிறுப்பா இருக்கிறா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலாம் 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 வைப்பார். பாரதம் தூக்கரசன் கோட்டை இணைந்து முதலாவது ஓட்டி வருகிற சாரதியா வைப்பார் ராஜா. கொஞ்சம் கொய்யப்பட கொஞ்சம் கொய்யப்பட. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு விரும்பிய சேர்த்திட கூட சாமிகளுடைய கோவிந்த சேகர் நிர்வாக ஆர்சியா சித்திரம் கொள்ளியா.
நல்ல ஓட்டு.
உங்க பாப்பா குட்டி கிடக்கிறது ரிசல்ட்டே சொல்ல முடியலையா? ஆர்சியா சித்திரம் முடியா? ராம்நாத் நினைவாக மன்னிக்கல வைப்பார் வாங்கன் கொக்கரசு கோட்டையா?
மொதல் ஓட்டுக்கு இறங்கி வாடா.
களம் களம் கொண்ட வேங்கையா?
அது இறங்க முடியாதுடா, ரெண்டு பேரும் இறங்கினாங்கன்னா
களம் கால துடிக்கு வேங்கையா? இளம் சாரதியா மூத்த சாரதியா? எங்க பாப்பா கடுமையான போராட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லதேவர் கே வேப்பாங்குயார் ஓட்டி வருகின்ற சாரதி துட்டு நத்தா முத்துவா. நான்காவது வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகாமையில் வளையவர்கள் அருள்சாபான் முத்து நினைவாக லட்சுமிகாசி ஆவுடையார் கோவில் வண்ணக்கிருத்தி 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 மரப காத்திருக்கும் நான்காவதாக முருகத்தில் பிடிப்பதற்கு மர மரப காத்திருக்குள்ள பாண்டியா வைப்பார் ராஜாவா?
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா? தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடவா?
சேதுபதி மன்னன் கோட்டைக்கு பெருமையை சேர்க்கவா, பாசை மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்க்கிறவா? முதலாவது வந்து கொண்டிருப்பது பதினெட்டாம் படி கருமசாமி ராம்நாயக்கர் நிர்வாக மணிக்கா வைப்பார் வரதன் கொக்கரச கோட்டாய். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சாமிபுர கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்சியா சித்திரக்குடி. இருக்கை வெட்டு விறுவிறுப்பாருக்கும் மரத்து ஓட்டுறாதிய வரத்து ஓட்டுங்க, மரத்து ஓட்டுறாதிய வரத்து ஓட்டுங்க. ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கா வைப்பார் வரதன் கொக்கரச கோட்டை முதலாவதாக.
கொஞ்சம் லெஃப்ட் சென்டர் ஐயா.
இரண்டாவதாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சாமிபுர கோவிந்தேஸ்வரர் நினைவாக ஆர்சியா சித்திரக்குடியா. நிமிருங்க நிமிருங்க. வைப்பார் ராஜா மறவர்கள் பாண்டியனே திரைச்சாறு கதா திரைச்சாறு சேதுபதி. இருவேறு கிராம பெருமக்கள் முத்தம் மறவர் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா புதுக்கோட்டை மாவட்டம் திருமணம் அருகாமையோட வளவர் வளவர் அறுபத்தி ஆறாம் மாட்டி வியாபாரி.